பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி பெருஞ்சோதி பெருங்கருணை ஜோதி ஜோதி ஜோதி. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நடமாடும் தெய்வங்களே, உங்களுடைய அருட்கருணையாலும் ஜீவகாருண்ய அன்பு தயவு இரக்கம் கொண்டு இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை ஜாதி மதம் இல்லை என்று அறிவித்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய வள்ளல் பெருமனாருடைய பெருங்கருணை, பசியென்று வருவோர்க்கு புசி என்று கொடுக்கின்ற மனோபாவத்தை உள்ளடக்கிய அன்புள்ளங்கள், தெய்வமே மனிதனாக பிறவியெடுத்திருக்கிறோம். தெய்வம் நேரில் வந்து எல்லோருக்கும் எந்த வகையிலையும் உதவுவது என்பது மனித ரூபத்தில்தான் நடக்கிறது. மனித ரூபமே தெய்வ ரூபம் என்று சொல்வார்கள். ஆக இறைவனை நாம் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல அன்புள்ளம், தயவு, இரக்கம், கருணை, ஈகை என்று கொள்ளக்கூடிய, அது எந்த மதமானாலும் சரி, எந்த இனமானாலும் சரி, எந்த தேசமானாலும் சரி, அந்த பற்று, அதாவது ஜாதி மத பேதமில்லாது பசித்தவர்க்கு உணவிடுகின்ற அந்த கருணை உள்ளத்தை, தாய் உள்ளத்தை கொண்டு உலகெங்கும் பரவச் செய்த சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் அவர்களுடைய கருணையாலும், 18 சித்தர்களுடைய பேரருளாலையும், காந்த தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷியுடைய கருணையாலும் உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை aatmadharmaayogaa மூலமாக ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்று அன்னதானம் செய்விக்கப்படுகிறது. இந்த அன்னதானம் ஏதோ என்ற முறையில் இல்லாமல் ஒருவருடைய வீட்டில் விசேஷங்கள் என்று வந்துவிட்டால் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு எவ்வாறு உணவு தயாரிக்கின்றோமோ அந்த முறையிலேயே இந்த உணவு தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு எப்படி அன்னம் அன்போடும் கருணையோடும் தயவோடும் இன்முகத்தோடும் விருந்து உபசாரம் உபசரிக்கின்றோமோ அதே முறையில் அவர்கள் பசிப்பினியோடு இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய வீட்டை விட்டு வீடு இல்லாதவோர் பேருந்து நிலையங்களிலேயும் மேம்பாலத்தினுடைய கீழேயும் படுத்து கிடக்கின்ற அன்புள்ளங்களுக்கு கொண்டு போய் அவர் இருக்கின்ற இடத்திலேயே இந்த உணவை சேர்ப்பித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக நடந்து கொண்டு 4வது ஆண்டம் தொடக்கமாக தொடங்கியிருக்கிறது. இந்த அருட்தொண்டு நிறைவேறுவதற்கும் செய்வதற்கும் என் உயிரினும் மேலான நடமாடும் தெய்வங்களாகிய அன்பு சகோதர சகோதரிகள், உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை அன்புள்ளங்களும் இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷனுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய யோக பயிற்சி மையமாக ஸ்கை யோகா சென்டரில் இந்த உலக சமாதானத்திற்காக ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்டு அந்த ட்ரஸ்ட்டு மூலமாக ட்ரஸ்ட்டில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அருட்தொண்டர்கள் மூலமாக கிடைக்கின்ற நன்கொடையை கொண்டு இந்த சிறப்பான அன்னதானம் செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக ஒரு நாளும் ஒரு மாதமும் ஒவ்வொரு நாளும் எண்ணத்திலே நிலை பெறச் செய்து உங்களுடைய அன்பு, உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கருணையுமே இந்த உணவில் பதிந்திருக்கிறது. இந்த உணவை உண்ணு பசியோடு இருக்கின்ற உண்ணுகிற பொழுது ஏற்படுகின்ற முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சந்தோஷம், மலர்ச்சி, அகமும் புறமும் பெருமூச்சு வாங்கி ஆனந்தம் கொள்ளுகிற பொழுது ஒவ்வொரு செல்களும் மகிழ்ச்சி அடைகிறது. எனக்கு இன்னைக்கு கிடைத்த இந்த அருமையான அறுசுவை உணவானது இதை தந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அவர்களுடைய அன்பு குடும்பமும் இறைவனுடைய கருணையாலும் குருமார்களுடைய பெருங்கருணையாலும் எல்லா வகையிலும் ஏற்றம் பெற்று உடல் நலத்தோடும் செழிக்கின்ற செல்வத்தோடும் ஆரோக்கியம் ஓங்கி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஓம் குருகாந்தீசாய சச்சிதானந்த சிவம்.